ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Pandeeswari Thiyagarajan novels channel. இப்போ நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு என் இனிய காவலனே காதலனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி கதையை தொடர்ந்து கேட்கணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். என் இனிய காவலனே காதலனே அத்தியாயம் இருபத்தி ஆறு. விஸ்வாவும் சாய் சத்யாவும் முன்பை விட தற்போது அதிக நெருக்கம் ஆகினர். இருவரது பார்வை பரிமாற்றங்களே அவர்களது மனதை மற்றவருக்கு எடுத்து கூறியது. இருந்தும் வாய் திறந்து கூறிடவில்லை தங்களது காதலை. ஆதிதேவனுக்கும் ஹாசினிக்கும் திருமண ஏற்பாடு செய்து கொண்டிருந்த சமயம் அது. லேபில் இருவரும் இருந்தனர். மற்ற மாணவர்கள் மதிய உணவிற்கு சென்றிருக்க சாய் சத்யாவிற்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருந்ததால் அதை முடித்துவிட்டு செல்லலாம் என அவ்வேலையை செய்து கொண்டிருந்தாள். அப்போது எதேர்ச்சியாக லேபிற்கு வந்த விஸ்வா அங்கு நின்று வேலை பார்த்து கொண்டிருந்த சாய் சத்யாவை பார்த்ததும் அருகே வந்து அவள் செய்து கொண்டிருந்த வேலையை எட்டி பார்த்தான். அச்சமயம் தன் அருகில் ஏதோ நிழலாடவும் சட்டென பயந்தவள் அதிர்ச்சியில் கையில் இருந்த வேதிப்பொருளை டெஸ்ட் டியூபில் போடுவதற்கு பதிலாக மணிக்கட்டில் போட்டுவிட்டாள். அதில் தோல் பற்றி எறிவது போலாகவும் நின்ற இடத்திலேயே கையை பிடித்து கொண்டு குதித்தாள். அவள் இவ்வாறு செய்வாள் என எதிர்பாராதவன் பதற்றமாகி அவளை தன் புறம் திருப்பி கரத்தை பார்க்க அது நன்றாக சிவந்து இருந்தது. கூடவே எரிச்சல் வேறு தரவும் அவளை அழைத்து கொண்டு தன் அறைக்கு சென்ற விஸ்வா முதலுதவி செய்ய அப்போதும் அவளால் தாங்க முடியவில்லை. உடனே சற்றும் தாமதிக்காது அவளை வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்றான் மருத்துவமனைக்கு. சின்ன ஊசி போட்டு காயத்திற்கு மருந்திட்டு பிளாஸ்திரி ஒட்டிவிட்டு அனுப்பினர் அங்கு. சிறிது நேரத்தில் வலியில் துடித்தவளை காண்கையில் விஸ்வாவிற்கு நிலை கொள்ளவே முடியவில்லை. இப்போதும் கார் ஓட்டிக் கொண்டிருந்தாலும் நொடிக்கொரு முறை திரும்பி திரும்பி அவளது முகத்தை பார்த்தவாறு வந்தவனை திரும்பி சோர்வாய் பார்த்த சாய் சத்யா, எனக்கு ஏதும் இல்ல சார், நீங்க கவனமா வண்டி ஓட்டுங்க என்றதும் ஒரு முறை அவளை ஆழ்ந்து பார்த்தவன் பின்னர் வண்டியை ஒரு உணவகத்தின் முன்பு நிற்பாட்டினான். சார், இங்க நீ சாப்பிடாம தானே வேலை பார்த்துட்டு இருந்த, இப்ப இன்ஜெக்ஷன் வேற போட்டிருக்கு, உன் முகமே டயர்ட்னஸ நல்லா காட்டி கொடுக்குது, வா சாப்பிட்டுட்டு போகலாம். இல் இல்ல சார், பரவாயில்ல, நான் லஞ்ச் எடுத்துட்டு வந்திருக்கேன், காலேஜில் இருக்கு.
நானும் சாப்பிடல சாய், எனக்கு கம்பெனி கொடு ப்ளீஸ் என ஆழ்ந்த குரலில் கேட்டிடவும் மறுக்காது அவன் உடன் உணவகத்திற்குள் சென்றாள். அவளுக்கு பார்த்து பார்த்து உணவினை ஆர்டர் கொடுத்தவனை கடை கண்ணால் பார்த்து கொண்டாள். இருவரும் எதுவும் பேசாது உண்டு முடித்தனர். சாப்பிட்டு வாயினை டிஷ்யூவால் துடைத்துவிட்டு நிமிர்ந்தவன் அவளது முகத்தை தான் ஆராய்ந்தான். கரத்தினை பார்த்து பார்த்து கொஞ்சம் முகம் சுணங்கிக் கொண்டாள். அவளை அவ்வாறு காண்கையில் மனம் குற்ற உணர்ச்சியில் தத்தளித்தது. மேஜை மீதிருந்த அவளது கரத்தினை எந்தவித தயக்கமும் இல்லாது பிடித்து கொண்டவன், சாரி சாய், நான் நீ என்ன பண்றேன்னு பார்க்கலான்னு தான் வந்தேன். எட்டி பார்க்கும்போது நீ பயப்படுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. ரியலி சாரி என அவன் இயல்பாக அவளது கைப்பற்றி கூறவும் பெண்ணவளின் பார்வை தன் கரம் பற்றியிருந்த அவனது கரத்திலேயே நிலை கொண்டது. தான் இவ்வளவு பேசியும் எதுவும் பதில் கூறாது இருப்பவளின் பார்வையை தொடர்ந்து தானும் பார்த்தவன் சிறிது அதிர்ந்து பின் அவளை தயக்கத்துடன் ஏறிட்டான். ஆனால் கரத்தின் அழுத்தம் கூடியிருந்தது. அதை உணர்ந்ததும் விஸ்வாவை நேருக்கு நேராய் பார்த்தாள் சாய் சத்யா. விஸ்வாவும் நிமிர்ந்து அவளை ஆழ்ந்து பார்த்தான். எவ்வளவு நேரம் இப்படியே பார்த்திருந்திருப்பார்களோ. சட்டென அவளது கரத்தை இரு கரங்களுக்குள் பொத்தி, இந்த கைய விடாம பிடிச்சுக்கட்டுமா சாய், பத்திரமா பார்த்துப்பேன் என தன் மொத்த காதலையும் கண்களில் தேக்கி வார்த்தை வழி கேட்டவனை விழிவிரிய பார்த்தாள் சாய் சத்யா. விஸ்வா, நான் அவளையும் மீறி அவனது நாமத்தை கூறியிருந்தாள். அவளது தடுமாற்றத்தைக் கண்டு குரலை செருமிக் கொண்டவன், உன்னை பார்த்ததும் பிடிச்சிருச்சு சாய், இப்பவே உன் முடிவை சொல்லணும்னு அவசியம் இல்ல, டைம் எடுத்துக்கோ, பட் நல்ல முடிவா சொல்லு என்றவன் உணவிற்கான பணத்தை செலுத்திவிட்டு அவளை அழைத்து கொண்டு கல்லூரிக்கு சென்று விட்டான். அவளிடம் தன் காதலை கூறிய பிறகுதான் நிம்மதியாகவே உணர்ந்தான். ஆனால் பாவம் சாய் சத்யாதான் அவனது பாரம் அவள் மனதில் மிகவும் அழுத்தத்தை தந்தது போலும். அவனது பார்வை, அக்கறை, பொறுமை, மென்மை, திறமை இவற்றையெல்லாம் நினைத்து பார்த்தவளுக்கு புதிதாக அவன் தன் கரம் பற்றிய அந்த தொடுகை அவளுக்குள் பல மாற்றங்களை நிகழ்த்தியது. அவளுக்கும் அவனை பிடிக்கும் அல்லவா? பிடித்தம் என்பதற்கும் அதிகமாக. ஆனால் வாய் திறந்து எதுவும் கூறியதில்லை. இப்போது அவனே முதலில் தனது காதலை கூறிடவும் அவளுக்கு எப்படி எதிர்வினை ஆற்றுவது எனத் தெரியவில்லை.
பொறுமையாய் இருப்பவளின் நடவடிக்கை மொத்தமாய் மாறியது. அமிர்தா அதை கவனித்து என்னவென கேட்டாலும் ஏதேனும் காரணம் சொல்லி சமாளித்தாள். சாய்கரன் நண்பனது வாழ்க்கையை எண்ணி கவலையில் இருந்ததால் அவன் கண்ணுக்கு தங்கையின் நடவடிக்கைகளில் வந்த மாற்றம் தெரியவில்லை. பொறுத்து பொறுத்து பார்த்த விஸ்வா அவனே அவளிடம் ஒரு நாள் நேரடியாகவே கேட்டுவிட்டான். சாய் அவனை நிமிர்ந்து கூட பார்க்காது தலை குனிந்து வேலை பார்த்து கொண்டிருந்தாள். சாய்! இப்போது சற்று அழுத்தமாய் கூப்பிட்டும் நிமிர்ந்து பார்க்காதவள் மீது சற்று கோபம் துளிர்க்க அவளது கரத்தை கெட்டியாய் பிடித்து தன்னை நோக்கி திருப்பியவனின் முகம் சிவந்திருந்தது. அதைக் கண்டு மிரண்டவள் ஓரடி பின்னகர முழங்கையை பிடித்து தன் புறம் இழுத்து, என்னடி கூப்பிட கூப்பிட திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிற? அவளிடம் மௌனம். வாயைத் திறந்து பதில் சொல்லுடி. என்ன என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா விஸ்வா? அவ்வளவுதான். விழி விரிய அவளை பார்த்தவனுக்கு பேச்சே வரவில்லை. அடுத்து பேச மூச்சு முட்டியது. வியர்வை கழுத்தின் வழி இறங்கி அவனது நடு முதுகுத்தண்டை நனைத்து அவனை சிலிர்க்கச் செய்தது. பின்னந்தலையை அழுந்த கோதிக்கொண்டு இரு கரங்களாலும் முகத்தை தேய்த்துவிட்டு அவளை பார்த்தான். அமைதியான முகத்துடன் அவனை எப்போதும் பார்ப்பவளின் முகம் வெட்கத்தாலும் நாணத்தாலும் சிவந்திருந்தது. அதை காண்கையில் அவன் மனம் தித்திப்பை உணர்ந்தது. பின் இருவரும் பேச ஆரம்பித்தனர். கைபேசி அவர்களின் பேச்சில் சூடாகி நொந்து நூடுல்ஸ் ஆகி போனதுதான் மிச்சம். நாளுக்கு நாள் அவர்கள் நெருக்கமாகிக் கொண்டே போயினர். ஆனால் கண்ணியமாய் நடந்து கொண்டனர். இவ்வாறு இருந்த நாளில்தான் அவனுக்காக வீட்டிற்கே சென்று பேசிவிட்டு வரும் அளவு இருந்தாள் சாய் சத்யா. விதி ஒரு நாள் இருவரது கண்ணியமும் காற்றில் பறக்க இணைந்து விட்டனர். அதை எண்ணி அவர்களுக்கு குற்ற உணர்ச்சியும் இல்லை. ஏனெனில் ஒருவர் மற்றொருவர் மீது அளவுக்கதிகமான காதலையும் அபார நம்பிக்கையும் கொண்டிருந்த காரணத்தால். தற்போது விஸ்வா அவனது அறையில் யோசனையுடன் அமர்ந்திருந்தான். அவனால் நம்பவே முடியவில்லை ஹேமா இவ்வாறு செய்து கொள்வாள் என்று. அமிழ்தினி வகுப்பிற்கு வாரம் இரண்டு வகுப்புகள் மட்டுமே எடுக்க வருவான் விஸ்வா. அன்றும் முதல் வகுப்பு அவனுடையது என்பதால் சீக்கிரமே வந்திருந்தான். அச்சமயத்தில்தான் இரு மாணவர்கள் பதற்றமும் பயமும் கலந்து அவனை பார்த்து ஓடி வந்தனர். என்னவென்று வந்தவர்களிடம் விசாரித்ததும் அதிர்ச்சி அடைந்தவன் ஓடிச் சென்றான் வகுப்பறை நோக்கி. பின் சற்றும் தாமதிக்காது காவல்துறைக்கும் தகவல் கூறியிருந்தான். ஹேமாவை பார்த்திருக்கிறான். ஆரம்பத்தில் நன்றாக கவனித்து வந்த பெண் சிறிது மாதங்களாகவே கவனம் செலுத்தாது கரும்பலகையை விரித்தவாறு அமர்ந்திருப்பாள்.
அவன் கவனித்தாலும் எதையும் வெளிப்படையாக கேட்டது இல்லை. நாளுக்கு நாள் அவளது சோர்வான தோற்றம், கவனமின்மை, எதையோ வெறித்தவாறு இருப்பது, ஒருவித பதற்றம், இதையெல்லாம் கவனித்தவன் அவளிடம் ஒரு நாள் நேரடியாகவே கேட்டுவிட்டான். ஹேமா, இப்ப கிளாஸ்ல ஆக்டிவா இருக்கிறது இல்லையே, என்னாச்சுமா? எதுவும் இல்லை சார், கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ். ஓ, ஹெல்த்தை முதல்ல பாருமா, அப்புறம்தான் ஸ்டடீஸ். சரிங்க சார், thank you sir என்று சென்றவளின் முதுகைத்தான் வெறித்தான். அவளது முகத்தில் பயம் மற்றும் பதட்டம் அப்பட்டமாய் தெரிந்தது. பெருமூச்சை விட்டவன் சென்று விட்டான். இதற்கு மேலும் அவனால் என்னவென்று விசாரித்திட முடியும்? இவ்வாறு இருக்க அவளது இந்த தற்கொலை அதிர்ச்சியைத்தான் தந்தது அவனுக்கு. ஆனால் ஒன்று மட்டும் புரிந்தது, அவளுக்கு வேறு ஏதோ பிரச்சனை இருந்துள்ளது என்று. இங்கு சித்ரா, அவளது தந்தை மற்றும் ஹேமாவின் குடும்பத்தினர் அழுது கொண்டிருந்தனர் பிணவரை முன்பு. அமிழ்தினியை பார்வதியும் அமிர்தாவும் செல்லக்கூடாது என கூறியிருந்தனர். வீட்டிற்கு சென்று பார்க்கலாம், புதிதாக கல்யாணமாகி இருக்கும் சமயத்தில் இதுபோல் இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என கூறிவிட்டனர். அவளாலும் அவர்களது பேச்சினை மீறி நடக்க விருப்பம் இல்லாததால் வீட்டிற்கு கொண்டு வந்த பிறகு சென்று பார்க்க வேண்டும் என தோழியை எண்ணி அழுது கரைந்தாள். உடற்கூராய்வு முடித்து சடலத்தை வீட்டிற்கு கொண்டு சென்றனர். இப்போது அவர்களிடம் எதுவும் கேட்க முடியாததால் காரியம் முடிவதற்காக காத்திருந்தனர். அதன்படி வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்ட ஹேமாவின் சடலம் மாலையிடப்பட்டு நடு வீட்டில் ஐஸ் பெட்டியில் வைத்தனர். அனைவரும் வந்திருந்தனர் ஹேமாவின் இறுதிச் சடங்கிற்கு. அமிழ்தினியும் சென்றாள் பார்வதியுடன். அவளை கண்டதும் சித்ராவும் வந்து அணைத்து கொள்ள தோழிகள் தங்களை விட்டு பிரிந்த தோழியை எண்ணி கதறினர். வகுப்பு மாணவர்கள் அனைவரும் கண்ணீர் வடித்தனர் என்றால் அதில் ஒரு உருவம் மட்டும் வியர்த்து விறுவிறுக்க நின்றிருந்தது. ஹேமாவிற்கு இவ்வளவு தூரம் நடக்கும் என அவ்வுருவம் எண்ணவில்லை போலும், அசாதாரணமாகவே இருந்தது. ஆதிதேவனும் அங்கு வந்திருந்தான். தன்னவளை அவ்வாறு காணும் போது வேதனையாக இருந்தாலும் அதை துளி அளவும் பார்வையில் கூட காட்டாது அக்கூட்டத்தை கண்களால் ஆராய்ந்தவாறு இருந்தான். அப்போது ஒருத்தர் முகத்தில் மட்டும் சற்று அதிக பதட்டமும் வழிந்து கொண்டிருந்த வியர்வையை அடிக்கடி துடைத்தவாறும் இருந்ததை பார்த்தவன் நெற்றி சுருக்கி அதையே பார்த்தான். அவ்வுருவம் என்ன உணர்ந்ததோ சட்டென்று அங்கிருந்து நகர்ந்தது. அதையே தன் கூர் விழிகளால் பார்த்தவன் பல்லை கடித்து பொறுமை காத்தான். அனைத்தும் முடிந்து ஹேமாவின் உடல் அவளது தந்தையால் எரியூட்டப்பட்டது. மற்ற சடங்குகள் நடப்பதற்கு முன்னமே அமிழ்தினியை அழைத்து கொண்டு சென்று விட்டார் பார்வதி. அங்கிருந்த பல பேர் அமிழ்தினியைத்தான் பார்த்தனர்.
அவளது புது தாலியும் அவளையும் பார்ப்பதைக் கண்ட பார்வதி சங்கடமாக உணர்ந்தார். திருமணம் நடந்து மூன்று நாட்களே ஆன நிலையில் மஞ்சள் வாசம் கூட குறையாது மருமகளை இறப்பு வீட்டிற்கு அழைத்து வந்தது அவருக்கு பிடிக்கவில்லைதான். ஆனால் அமிழ்தினியின் நெருங்கிய தோழி என தெரிந்த பின்பு வராது இருப்பதும் தவறு என்பதால் தான் அழைத்து வந்ததே. சடலம் எடுத்த உடனே அவளை அழைத்து கொண்டு சென்று விட்டார். மறுநாள் விசாரிக்க எண்ணி ஸ்டேஷனிற்கு வந்த ஆதிதேவனுக்கு சித்ராவிடம் இருந்து அழைப்பு வந்தது. ஹலோ என்றான். அண்ணா. ஆ சொல்லுமா. உங்ககிட்ட பேசணும், ஹேமா பத்தி. வீட்டுக்கு வர்றீங்களாண்ணா? சரிம்மா, நான் வர்றேன் என்றவன் செல்கையில் சாய்கரனையும் அழைத்துச் சென்றான். அமிழ்தினியும் தேவனும் காதலிப்பது சித்ராவிற்கு தெரியும் என்பதால் தான் அவள் அவனை அண்ணா என்றே அழைத்தாள். அவர்களது வீட்டிற்கு சென்றவர்களை அவர்களது பெற்றோர் வரவேற்று உள்ளே அழைத்துச் சென்றனர். காக்கி உடை அல்லாது வெள்ளை சட்டையும் காக்கி பேண்டும் அணிந்திருந்தனர். சித்ராவிடம் விசாரிக்க அவளோ தோழியை பற்றி புட்டு புட்டு வைத்தாள். முதல்ல நல்லா தான் இருந்தானா, ஆனா இப்ப கொஞ்சம் மாசமாதான் ஆளே மாறிட்டா. எதனாலன்னு தெரியல. எப்பவும் சாயந்தரம் ஏன் கூட ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒன்னாதான் வருவா. இப்பெல்லாம் என்னை முன்ன போக சொல்லிட்டு அவ லேட்டா தான் வந்தா. நானும் போகாம அவளுக்காக வெயிட் பண்ணாலும் அவ வந்ததும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டானா. நானும் எங்க போன, ஏன் இவ்ளோ லேட்டுன்னு கேட்பேன். ஆனா அவ வாயை திறக்க மாட்டா. கிளாஸ்ல கூட பேய் பிடிச்ச மாதிரி தான் இருப்பா. அவளது கூற்றில் திகைத்தவர்கள் பின் அவளிடம், எதனாலன்னு ஏதாவது தெரியுமாமா? எனக்கு சரியா தெரியலனா, பட் எங்க கிளாஸ் தீனாவையும் அவளையும் அடிக்கடி ஒன்னா பார்த்திருக்கேன் என்றதும் ஆதிதேவன் ஹேமாவின் இறுதிச் சடங்கின் போது கூட்டத்தில் இருந்து விலகிப் போன தீனாவை எண்ணி பல்லை கடித்தான். தொடரும்.